திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூலர் பெருமான் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் அனுக்கிரகம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். அனுக்கிரகமாவது என்ன என்றால், மலபரிபாகமுற்ற ஆன்மாக்களை சிவபெருமான் தன் திருவடிகளில் சேர்த்து கொள்வது என்று சொல்லப்படுகின்றது. பாடல்: எட்டு திசையும் எரிகின்ற காற்றோடு வட்டத்திரை அனல் மா நிலம் ஆகாயம் ஒட்டி உயிர்நிலை என்னும் இக்காயப்பை கட்டி அவிழ்ப்பன் கண்ணுதல் காணுமே. வட்டத்திரை, வட்டத்திரை என்பது வட்டமாகிய அந்த அலைகளை உடைய கடல். எட்டு திசைகளிலும் சுட்டி அடிக்கின்ற காற்றும், எட்டு திசையும் எரிகின்ற காற்றோடு என்பது எட்டு திசைகளிலும் சுட்டி அடிக்கின்ற காற்று, வட்டத்திரை அனல் மாநிலம் ஆகாயம், அந்த உலகை சுற்றியுள்ள வட்டமாகிய கடலும் அனலும் நிலமும் ஆகாயமும் ஆகிய இந்த ஐந்து பூதங்களையும் ஒட்டி உயிர்நிலை என்னும் இக்காயப்பை, அந்த ப ஐம்பூதங்களாலும் சேர்க்கப்பட்ட அந்த உயிரை க மேலே போர்வை மாதிரி போர்த்தி இருக்கக்கூடிய இந்த உடலாகிய பையை கட்டி அவிழ்ப்பன் கண்ணுதல் காணுமே. சுருக்கி விரிக்கின்ற இறைவன் இவ்வான்மாக்களுக்கு அனுக்கிரகத்தையும் செய்வான். அதனால் இந்த பந்தமாகிய மரத்தை மறைத்தொழிலை மட்டும் இல்லாமல் வீடாகிய அருளை செய்யக்கூடியவன சிவபெருமானே என்பது இந்த பாடல் மூலமாக தெரியுது. எட்டு திசையிலும் சுற்றி இருக்கின்ற காற்று, கடல் நீர், அனல், நிலம், ஆகாயம் என்ற இந்த ஐந்து பூதங்களாலையும் நமக்கு இந்த உடம்பு வந்து இந்த உயிருக்கு உடம்பை சேர்க்குறாரு. அந்த உடம்பை அவர் நினச்ச நேரத்தில் அவிழ்த்து விடுறாரு, அப்புறம் திருப்பி சேர்த்து வைக்கிறாரு. இப்படி அனுகிரகத்தை இறைவன் செய்கிறான். கட்டிய நீயே அவிழ்க்கின் அல்ல எட்டனை ஆயினும் யான் அவிழ்க்க அறியேன் அப்படின்னு திரு ஒற்றியூர் ஒரு பாய் இருபது பாடல் சொல்லுது. அவன்தான் இந்த உடம்போட உயிரையும் சேர்த்து கூட்டி வைக்கிறான், இந்த உடம்புலேருந்து அந்த உயிரை கலட்டி விடுறான். அதை இது எல்லாமே உயிர்களுக்கு செய்யக்கூடிய அனுகிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது பாடல் திருச்சிற்றம்பலம். உச்சியில் ஓங்கி ஒளி திகழ் நாதத்தை நச்சியே இன்பம் கொள்வார்க்கு நமன் இல்லை. விச்சும் விரிசுடர் மூன்றும் உலகுக்கு தச்சும் அவனை சமைக்க வல்லானே.
உச்சியில் ஓங்கி ஒளித்திகழ் நாதம் என்பது நம் தலைக்கு பன்னிரெண்டு அங்குலத்திற்கு மேலாக அறிவு வடிவாக இருக்கக்கூடிய சிவபெருமானது திருவடி சிலம்பு ஒலி. அதை நச்சியே இன்பம் கொள்வார்க்கு நமன் இல்லை. அந்த சிலம்பொலியை விரும்பி கேட்டு அதனால் இன்பம் அடைபவர்களுக்கு இறப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. விச்சும் விரிசுடர் மூன்றும் இந்த உலகுக்கு, இந்த உலகமாகிய தேருக்கு உறுப்புகளாக நிலம் முதலிய பூதங்களும் மூன்று சுடர்களாகிய சூரியன், சந்திரன், அக்கினி இந்த பொருட்களையும் படைத்து அவற்றால் அந்த தேரினை இயக்க தச்சும் அவனே சமைக்க வல்லானே. அந்த தேரை செய்யக்கூடிய அந்த தச்சர்களாகிய அந்த கலைஞர்களையும் படைக்கக்கூடியவன் அவனே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தலைக்கு பன்னெண்டு அங்குலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அறிவு பொருளாகிய சிவபெருமானது திருவடி சிலம்பு ஒளியை கேட்டு இன்பம் அடைந்தவர்களுக்கு பிறப்பு இல்லை. இந்த உலகமாகிய தேர், இந்த தேருக்கு இந்த பஞ்சபூதங்களால் ஆனது. அதுக்கு சூரியன், சந்திரன், அக்னி என்ற மூன்று பொருள்களையும் படைத்து அதை அந்த தேரை அந்த இயக்கக்கூடிய அந்த கலைஞர்களையும் அவன்தான் படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த பிறப்பு இறப்புகளை தந்து நிற்கக்கூடியவனாகிய தலைவன் அவனை அடைஞ்சாதான் நம்மளுக்கு இந்த பிறப்பு அப்படிங்கிறது தீரும். பிறப்பு வராமல் இருக்கணும்னா பிறப் பிறப்பில்லாத பெருமானை நம்ம சரணடைஞ்சாதான் நமக்கு பிறப்பு வராது. அந்த இறப்பு என்பது என்னென்னா, இப்பிறப்பிற்கு ஏதுவாக நம்ம கொண்டு வந்த அந்த பிராரத்த வினை அது முடியும் பொழுது மறுபிறவிக்கு ஏதுவாக வந்து நிற்கக்கூடிய வினை இருக்கும் பொழுது இந்த உடலை விட்டு இறைவன் அந்த உயிரை பிரிக்கிறார். இந்த நீக்கத்தை யமன் செய்வான். இறைவனது திருவருள் பெற்றவர்களுக்கு அந்த பல பிறவிகளையும் குமிச்சு வச்சிருக்கிற அந்த சஞ்சித வினை என்பது அவனோட அருள் நோக்கால் சுட்டு எரிக்கப்படும். முற்பிறவிகளை செஞ்ச வினைகள் மலை போல் குமிஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த வினைகள் இறைவனுடைய திருப்பார்வை குருநாதராக வந்து இறைவன் தீட்சை கொடுக்கும் பொழுது அந்த வினைகள் எல்லாம் தீர்க்கப்படும். மறுபிறப்பிற்கு ஏதுவாக வந்து இருக்கக்கூடிய வினைகள் அப்போ இல்லாமல் போயிடும். அதனால் இப்போ இந்த உடம்பு நீங்கிய பின்னால் கிடக்க கிடைக்கக்கூடியது முக்தியே ஆகும். இந்த நீக்கத்தை யார் செய்வா இவங்களுக்கு அப்படின்னா ருத்ரர் செய்வாங்க அப்படின்னு சிவ ஆகமங்களும் சிவ கணத்தினர் செய்வார்கள் என்று புராணங்களும் சொல்லுது. ஆகவே இவர்களுக்கு நமன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருவருள் பெறாதவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த உடலினின்று இந்த உயிர் நீங்குதல் என்பது ஒருவர் குடியிருந்த வாடகை வீட்டிலிருந்து மற்றொரு வாடகை வீட்டுக்கு போவது போல்வது ஆகும். திருவருள் பெற்றவங்களுக்கு எடுத்த உடலிலிருந்து நீங்குவது என்பது தமக்கென்ன சொந்த வீடு அமைத்து அந்த குடியிருந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி, வாடகை வீட்டை விட்டு சொந்த வீட்டுக்கு போகிற மாதிரி. அதனால் ரெண்டு தரத்துக்காரவங்களுக்கும் ரெண்டு பேருமே இந்த உடம்பை விட்டு வெளியேற இறப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ரெண்டு பேருடைய அதனால் கிடைக்கக்கூடிய பலன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சாகின்றவரும் வீடு பெறுகின்றவரும் எப்படி ரெண்டு உடலில் ரெண்டு பேருமே இந்த உடலை விட்டு நீங்கினாலும் ஒருவருக்கு வீடு பேறு கிடைக்கிது, இன்னொருத்தருக்கு திருப்பி மீண்டும் மீண்டும் பிறவிக்கு வரக்கூடிய நிலை இருக்குது. அதை தான் நம்ம மணிவாசக பெருமான் சொல்லுவார், விச்சதின்றியே விளைவு செய்குவாய் அப்படின்னு. அவங்கவுங்க வினைக்கு ஏற்ற மாதிரி நம்ம திருப்பி திருப்பி பறந்துக்கிட்டே வரோம். அப்போ இறைவன் திருவருள் கிடைச்ச உடனே அந்த வினைகள் முன்னெல்லாம் நீ நீங்கினதுனால அவங்கெல்லாம் முக்தி பெற அடைவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. பிற தொழில்களை பிறர்வால் வைத்து செய்யக்கூடியவனாக இருந்தாலும் அருள் தொழிலை மட்டும் அவனே செய்கிறான் அப்படிங்கிறத சொல்லப்படுது. பட்டி பசுவை கால் சேர கட்டியவனே அதற்கு அப்பட்டித்தன்மை நீங்கிய பின்னர் அவிழ்த்தல் போல இறைவனும் ஆணவமுடைய உயிர்களை கண்மம் மாயைகளில் உட்படுத்தி ஆணவம் நீங்கிய பின்னர் அவைகளில் நின்று விடுவிக்கக்கூடியவனாக இருக்கான். அது கட்டி அவிழ்ப்பன் அப்படின்னு சொல்லி முதல் பாட்டில் சொன்னார். அந்த அவிழ்க்கின்ற அந்த அருளின் சிறப்பு அவன் கட்டுங்காலத்து அந்த ஒடுக்கிய அந்த ஒடுங்கி இரு ஒடுக்கிய பொழுது மாதிரியே எல்லாத்தையும் திருப்பி விரிக்கிறார். அந்த கட்டிய மாதிரியே திருப்பி எல்லாத்தையும் விரிக்கிறார். இதனால் சிருஷ்டி தொழிலை அவன் ஆன்மாக்களுக்கு செய்யுங்கிறது உயிர்களுக்கு அனுகிரகத்தை செய்கிறதுக்காகவே. அதனால் அந்த பரநாத வடிவா இருந்து ஆஞ்ஞா சக்கரத்தில் அவன் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவன் அவனை தரிசிப்பதே பே அவனுடைய பேரருளை பெறுவதற்கு உபாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.